போர்வெல் அமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில போர்வெல்ஸ் ட்ரில் பண்ணும்போது ஏர்பாஸ் ஆகும் அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்கூடாக பார்த்துருக்கலாம் இல்லைனா கேள்விப்பட்டிருக்கலாம் பக்கத்தில் இது நடந்துச்சு அப்படின்னா ஆனால் இந்த பாயிண்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னா தூரத்தில் உள்ள ஒரு போர்வெல் பாயிண்ட்லேயும் இந்த பாயிண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்பாஸ் ஆகிடுச்சு தூரத்தில் ஏர்பாஸ் ஆகுது வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க வரோம் சரிங்களா அதே சமயம் ஒரு சில போரில் வந்து பார்த்திங்கன்னா வெடி போட்டிருப்பாங்க அதாவது இந்த கல்குவாரியில் கிணறு ஓட்டுவரில் வெடி போடுவாங்கள்ல அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில போர்களில் வெடி போட்டிருப்பாங்க அதை அதுவும் இந்த தோட்டத்தில் நடந்திருக்கு அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் சரிங்களா அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் வாட்டர் டிவினர் திருச்செங்கோடு இந்த தீப்புக்கு பேசுகிறாங்க இப்போ நம்ம எந்த பகுதிக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் இறைமங்கலம் கிராமத்தை சேர்ந்த வேப்பம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு போர்வில் பாயிண்ட் அமைக்கிறாக நேரோட்டை பார்க்க வந்திருக்கோம் ஆக்சுவலாக நம்ம ஊர் தான் லோக்கலில் தான் அதாவது இந்த ப பகுதி நம்ம ஒரு சைடு பற்றி சொல்லணும் எல்லாம் ட்ரையான பகுதி தான் மேல் மட்டம் எல்லாமே ட்ரை போச்சு எல்லாமே இப்போ கீழ் மட்டத்தை நோக்கி தான் போர் அமைக்க வேண்டியதாக இருக்குது அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கரும்பு தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம செக் பண்ணி பாயிண்ட்டு நம்ம அமைக்க போகிறோம் சரிங்களா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் பழைய போர்வெல்ல அமைச்சிருந்தாங்க அதெல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வறட்சியின் காரணமாக ரொம்பவே ட்ரை ஆகிருச்சு தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குறைஞ்சி ஒரு அரைஞ்சி தண்ணி ஒரு முக்காலஞ்சி தண்ணி அந்த மாதிரி தான் வருது அதனால் விவசாயம் பண்ணுறதுக்கு போதுமான தண்ணி வசதி இல்லை அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த தோட்டத்துலேயே வேறு எந்த இடத்தையாவது நீர்மட்டம் நல்ல நீர்மட்டமாக கிடச்சா போர்வெல் அமைச்சிடலாம் அப்படின்ட்டு இல்லைன்னா இதுலேயே கீழே ரீபோர் ஓட்டலாமா அப்படின்ட்டு பார்த்தாங்க ஆனால் இதில் வந்து ரீபோர் வந்து நம்ம வைக்க முடியாது மட்டமே கீழே இருந்தாலும் இதில் வந்து ரீபோர் அமைக்க முடியாது என்ன காரணம் அப்படின்னா இந்த போர்வெல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தோட்டா போடும் தோட்டா போடணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அதாவது இந்த கல்குவாரியில் கிணறு வெட்டுமுக வந்து பார்த்திங்கன்னா வெடி வைப்பாங்கல்ல அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்வெல்ல கீழே ஒரு நானூறு ஜில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வெடி போட்டாங்க அதெல்லாம் வெடித்து உள்ள கல்லெல்லாம் எல்லாம் செதறி அதனால் இப்போ வந்து இந்த இந்த போர் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது என்னமோ ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இறக்க முடியாது கீழே நமக்கு தண்ணி இருந்தாலுமே கீழே மோட்டர் இறக்க முடியாது இதை வந்து நம்ம ரீபோரும் ஒட்ட முடியாது ரீபோர் ஏன் ஓட்ட முடியாதுன்னா கீழே ஃபுல்லாக எல்லாம் வெடி வச்சு கல் உடஞ்சி போச்சு அதனால் ரீபோர் அமைக்க முடியாது மோட்ருமே தண்ணி கீழே இருந்தால் சேர்த்து இறக்க கீழே இறக்கி நம்ம தண்ணி எடுக்க முடியாது அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம ரீபோர் அமைக்க முடியாது நல்லா வேறு பாயிண்ட்டு தான் பார்க்கணும் அப்படின்ட்டு நம்ம வேறு இடத்த பார்த்து கொடுத்துருக்கோம் சரிங்களா இப்போ நம்ம அவரோட தோட்டத்துலேயே ஃபுல்லாக நம்ம செக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூணு கேப் வந்து பார்த்திங்கன்னா அதாவது மூணு லைன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீர் ஊற்று லைன் நல்ல மட்டமாகவும் ஒரு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டம் அந்த சிறு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வறட்சி ஒன்றும் பெருசாக வராது அது சிறு சொல்ல முடியாது எம்டி கேப்னு வேணால் சொல்லிக்கலாம் அந்த தண்ணி மட்டம் மூணு மட்டத்தில் வந்து வேணால் தண்ணி வரும் ஒரு ரெண்டு தண்ணி டூ ஒரு ரெண்டஞ்சு தண்ணி இந்த இடத்துல ஈல்டு எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் அடிக்கணக்கு சிக் பண்ண சொல்லுவோம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு முந்நூறு அந்த ரேஞ்சில் வரும் மாதிரி சொல்லியிருந்தோம் செகண்ட் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்துடும் மூணாவது மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி ஐம்பது டு ஒரு ஆறுநூறு அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துடும் அதிகபட்சமாக ஒரு ஆறுநூற்றி ஐம்பது அடிக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அஞ்சு தண்ணி எடுத்துடலாம் மூணு மட்டும் கட்டாயிரும் மாதிரி சொல்லியிருந்தோம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே மேல்மட்டை எதுவுமே கிடைக்கல வெறும் போயிட்டு இருந்துச்சு நமக்கு ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபதோ முந்நூற்றி நாற்பது அந்த ரேஞ்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் நமக்கு கிடச்சிச்சு அந்த ரேஞ்சில் வந்து ஃபஸ்ட் மட்டத்தில் உடையும் போது நமக்கு ஒரு ஒரு இன்ச்சி ஒரு ஒன்னே கிழந்து தினியாட்டு ஈல்டு வந்துச்சு அதுக்கப்புறம் செகண்ட் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபர்தராக டில் பண்ணும்போது மறுபடியும் நானூற்றி இருபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் மட்டம் கட் ஆயிடுச்சு நம்ம செகண்ட் மட்டம் கட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் ரெண்டு இஞ்சி தினியாட்ட ஈல்டு வந்துச்சு அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக நம்ம டில் பண்ணோம் அந்த ஐநூற்றி ஐம்பது டு அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தது அறுநூறு ஊட்டியும் வரல சரி மட்டை கீழே கட்டாகாமல் இருக்குது அதனால் இன்னும் ரெண்டாடு மூன்றாடு போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு கீழே ட்ரில் பண்ணோம் கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி நாற்பதில் கட்டாச்சு அப்படி அறநூற்றி நாற்பதில் கட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒரு ரெண்டஞ்சு தண்ணி ஆட்ட ஈல்டு கிடச்சிச்சு ஆனால் ரெண்டஞ்சு தண்ணி ஈல்டு கிடச்சாலும் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாஸ் ஆகிடுச்சி அதாவது பாஸ்னால் என்ன அது எப்படி ஆகும் என்னங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம் அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் உள்ள போய் பாருங்கள் தெரிய தெளிவாக தான் இருக்கும் சரிங்களா இப்போ வந்து ஏர்பாஸு அப்படின்னா என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த இடத்த நம்ம ட்ரில் பண்ண போருக்கும் வேறு பக்கத்துலேயோ இல்லை கொஞ்சம் தூரத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு அந்த காலோட்டம் அந்த நீர்மட்டம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் அந்த நீர்மட்டத்தை வச்சு போர் போடுறோம் அப்படின்னா அவங்களும் அந்த இடத்த அதே மட்டத்தை வச்சு போர் போட்டிருக்காங்க அப்படின்னா அதில் வந்து ஏர் பாஸ் ஆகிரும் அது பக்கத்துலேயே இருந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஓசுகீஸ் எல்லாமே ப்ரெஷரில் மேலே பிடிங்கிட்டே வந்துடும் மோட்டர் அரைக்கிறத கூட ஒரு சில டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் பாஸ் ஆச்சு அப்படின்னா மேலே எதுவுமே மோட்டர் கேட்டு எதுவும் பிடிங்கிட்டுலாம் வராது ஆனால் லைட்டாக வந்து ஏர் பாஸ் ஆகிறது அந்த கேப்பில் தெரின்னு வச்சுங்களேன் மேலே ஆனால் ரொம்ப பக்கத்தில் இருந்து டம்மி கம்மி போர் போட்டு எதுவுமே போடாமல் மோட்டர் இது இறக்காமல் டம்மியெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அந்த ப்ரெஷரில் டம்மி கம்மி எல்லாம் மேலே பிடுங்கிட்டு பறந்துடும் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஷராக தான் உள்ள ஏர் பாஸ் ஆகும் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏர் பாஸ் ஆகும் இந்த என்ன என்னாச்சு அப்படின்னா பக்கத்து போரில் எங்கேயுமே ஏர் பாஸ் ஆகலாம் ஆனால் தூரத்தில் ஏர் பாஸ் ஆகுது ஏதோ ஒரு மட்டத்தில் டச் இருக்குது அப்படின்ட்டு தெரிஞ்சுது அது எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதாவது நார்மலாக நம்ம போர்வெல் ஒரு போர்வெல் அமைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ராடு சேஞ்ச் பண்ணி அதாவது ராடு மாற்றி உடனே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி டப்புன்னு வந்து ஒரே சீராக ஒரே ஃபோர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றும் ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தூரத்தில் ஏர்பாஸ் ஆகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு விட்டு அதாவது வெற்றி உள்ளே போய் போய் வருதுன்னு வச்சிங்களேன் கேப் விட்டு வந்து தண்ணி மேலே ஃபோர்ஸ் வந்து ஒரே சீராக இல்லாமல் கேப் போட்டு கேப் விட்டு வந்து அடிக்குதுன்னு வச்சுக்கங்களேன் அந்த மாதிரி அடிச்சுன்னா வேறு ஏதோ ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் உள்ள போர் ஆனால் பக்கமான போர் இல்லை ஓரளவுக்கு தூரத்தில் உள்ள போரில் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற நீர் மட்டம் ஒரு காலும் வேற ஒரு போரில் இருக்கிற நீர் மட்டம் காலும் ஜாயின்ட் ஆகிடுச்சி அதனால வந்து ஏர் ஏர்பாஸ் ஆகிறது கண்டுபிடிச்சிட்டோம் இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா தூரத்தில் பாஸ் ஆச்சுன்னா நம்ம கண்டுபிடிக்கணும் அதாவது ஒரே சீராக ராடு சேஞ்ச் பண்ணி அதாவது ராடு மாற்றி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஃபோர்ஸாக வராமல் கேப் கேப் விட்டு வந்துச்சு அப்படின்னா அதாவது ஏர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம உள்ளே விட்ற ஏர் ஃபுல்லாக வெளியே வராமல் வேறு ஏதாவது எட்டு இடத்துக்கு உள்ளே போயிட்டு பாதி ஏர் வெளியே வருது பாதி ஏர் உள்ளே போகுதுன்னு வச்சுக்கங்களேன் அந்த மாதிரி இருக்கிறதா இருக்கிறதுனால இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து வே ஒரு தூரத்தில் இருக்கிற போரில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் பாஸ் ஆகுது அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அந்த இடத்த சரிங்களா அதாவது நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலியமாக ஷேர் பண்ணுவோம் அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம் அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கொடுந்த பெல்லைக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்குங்க சரிங்களா இதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர் வளம் சந்தேகம் இருக்குது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம் எங்கள்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம் சரிங்களா அப்படியே தவிர வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆன்லைன் பாயிண்ட் செக்கிங் முறையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா படத்துக்கு சொல்லி செக் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம் சரிங்களா அது எப்படி அப்படின்னா வேற ஒரு வாட்டர் டேவனர் உங்களுக்கு இந்த இடத்த ட்ரில் பண்ணுங்கன்னு மார்க் பண்ணி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுங்க பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக எல்லாம் குழப்பமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்த வீடியோ ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சு விட்டிங்கன்னா நாங்கள் அந்த இடத்த செக் பண்ணிட்டு கீழே எம்டி கேப் இருக்கா தண்ணி கேப் இருக்கான்னு பார்த்து தண்ணி கேப் இருந்துச்சுன்னா எவ்வளோ டீட்டெயில் பண்ணணும் எவ்வளோ ஈல்டு கிடைக்கும் அதாவது எவ்வளோ தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்கள் செக் பண்ணி சொல்லிடுவோம் சரிங்களா இதே தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தாயம் இருக்குது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள கான்டெக்ட் பண்ணலாம் ஓகேங்களா நன்றி வணக்கம்